ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பெரிய வீ வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் ஆசைங்க கொஞ்சம் பெரிய வீடியோ போடணுன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாங்க, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? நண்டு தாங்க. நண்டுமே வாங்கியாச்சுங்க. அப்புறமா ஃபோன் பண்ணி இது மாதிரி மீன் இருக்கான்னு கேட்டால் மீனுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி கருவாடு இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லி கருவாடுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த அம்மாவே கொண்டு கொடுத்தாங்க கருவாடு. சூப்பராக கருவாடுமே ரெடி பண்ணிகிட்ருக்கலாம். கருவாட்டு குழம்பு, நண்டு கிரேவி, சுட சுட சாதம் தாங்க. சூப்பராகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, தேங்காய் எல்லாமே ஒரே ஒன்றே ஒன்றாவே போட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு வாணல் வச்சு நல்லா வதக்கிடலாங்க. அதை நல்லா இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டாச்சு. அதுலேயே நல்லா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா சூப்பராக வதக்கிடுவோம். நண்டுமே சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சாச்சு, அதுவுமே போட்டாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வாணல் வச்சு கருவாட்டு குழம்பு ரெடி பண்ணிடலாம். கத்திரிக்காய் முழுசு முழுசாக நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் சூப்பராகவே இருக்குங்க. அந்த கத்திரிக்காயுமே போட்டுடலாம். காஷ்மீரி தூளுமே கலருக்கு தான், மிளகாத்தூளே கிடையாது. இதுக்கு வந்து காரத்துக்கு மிளகு தான். மிளகு ஜூறு ஜீரகமே நல்லா நுணுக்கி போட்டாச்சு. கருவாடுமே சூப்பராக கழுவியாச்சு, சுத்தம் பண்ணி சுடுதண்ணில் தான் கழுவுவேன் நான் கருவாடெலாம். அப்போ தான் நல்லா கவுச்ச வாசம்லாம் போய் நல்லாவே இருக்கும். கத்திரிக்காயுமே போட்டுடலாங்க. இந்த பக்கம் வந்து கருவா இந்த பக்கம் வந்து நண்டுமே சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா நண்டுக்கு நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. அது வெந்திருக்கும் போதே அப்படி தண்ணி விடும், தண்ணி ஊற்றக்கூடாது. சூப்பராக வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான மிளகு ஜீரகமே போட்டாச்சு. கொஞ்சம் சோம்புமே போட்டேன். மிளகு ஜீரகம் நல்லா வறுத்து போட்டால் இன்னும் செம்மையாக இருக்கும். நான் வறுக்கலை, நான் அப்படியே தான் போட்டேன், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நல்லா வெந்து வரட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க கத்திரிக்காயுமே சூப்பராக வதங்கி வந்துச்சு. கருவாடுமே சூப்பராக வதங்கி வந்துச்சு. கலருக்கு வந்து காஷ்மீரி பவுடர் தான் போட்டிருந்தேன் நண்டுக்கு. அடுப்பு சரியாக எரியாதனால ரொம்ப லேட் ஆகுதுங்க. அப்படியே ரொம்ப கம்மியாக எரிஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தொழுவு போகணுமே சொல்லிட்டு அவசர அவசரமாக செஞ்சேங்க. இதாங்க என்னோடய கிச்சன். கிச்சன் எப்போயுமே நீட்டாக தான் இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சமைக்கும் போது அவசர அவசரமாக செய்யும்போது கொஞ்சம் கஷ்டம் அம்சம் தான் இருக்கும். செஞ்சு முடிச்சோடனே நீட் பண்ணிவிடுவேன். மிளகாத்தூளுமே போட்டுடலாங்க. எல்லாமே சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. உப்புமே போட்டுடலாம், மஞ்சத்தூளும் போட்டுடலாம். இந்த பக்கம் வந்து புளியுமே நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி கூடயே ஊற்றியாச்சு புளி தண்ணியுமே. அதுலேயும் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூளுமே போட்டாச்சுங்க. இதுலேயுமே புளி தண்ணியுமே வடிகட்டிட்டேன். தக்காளி கூடயே நல்லா வதங்கி வச்சு அடுத்து வந்து நம்ம கருவாட்டு குழம்புக்கு தேவையான தூக்கி ஊற்றிடலாம். அதை குழம்பு கூட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே தூக்கி ஊற்றிடலாம். சூப்பராக வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பிஞ்சு கத்திரிக்காங்க, நல்லாவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் இது மாதிரி செய்வாங்க கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வரட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுடலாம். இந்த மாதிரி கருவாட்டு குழம்பு கொத்தமல்லி தூள்லாம் போட்டால் கொஞ்சம் குழம்புமே நல்லா கெட்டியாக சூப்பராகவே இருக்கும். நண்டுமே பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் கருவாட்டு குழம்பு கொதிச்சிட்ருக்கு.
நான் இப்போ தான் முத முதல்ல பெரிய வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் என்னோடய வீடியோ நிறைய பாருங்கள். பாருங்கள், கொத்தமல்லி தலைமை தூவிடலாம். சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. நல்லா சளி பிடிச்சிருக்கிறதுக்கு இந்த மாதிரி காரசாரமாக சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் எல்லாருக்குமே நண்டு ரொம்ப பிடிக்கும். காரசாரமாக இருக்கிற நண்டு, இந்த பக்கம் கருவாட்டு குழம்பு, முட்டையுமே வேக வச்சு எடுத்தாச்சுங்க. முட்டையுமே கருவாட்டு குழம்புல போட்டலாம் கீரி. சூப்பரான காம்பினேஷன். என்னுடைய வீடியோக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.